வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பதில் சீனா உறுதி. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ஏற்பட்டுள்ள சிக்கல். சஜித் ரணிலுடன் அரசியல் கூட்டு கிடையாது, பொதுஜன பெரமுன திட்டவட்டம். பிரபாகரனுக்கு என்றும் என் மரியாதை உண்டு, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்கு சீனா ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். இன்று பெய்ஜிங்கில் உள்ள மக்கள் மண்டபத்தில் இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்த போது சீன ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். சீனாவும் இலங்கையும் நீண்டகால பாரம்பரிய நட்பை கொண்டுள்ள நிலையில் இரு நாடுகளுக்கும் அமைதி மற்றும் சகவாழ்வு என்ற ஐந்து அம்ச கொள்கையின் அடிப்படையில் இருதரப்பு உறவுகளை தொடர்ந்து வளர்த்து வருகின்றன என்று ஜி ஜின்பிங் தெரிவித்தார். இது பல்வேறு நாடுகளுக்கு இடையே நட்பு ரீதியான நடத்தை மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. மேலும் சீனா அதன் அண்டை நாடுகளுடனான அதன் ராஜதந்திரத்தில் இலங்கைக்கு எப்போதும் முன்னுரிமை அளிக்கும் என்று சீன ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் உள்ள மூன்று எம்ஆர்ஐ ஸ்கேனர்கள் தற்போது செயலிழந்துள்ளதாக அரசாங்க கதிரியக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தேசிய வைத்தியசாலையில் ஒரே ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனர் மட்டுமே செயல்பாட்டில் உள்ளதாக சங்கத்தின் தலைவர் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றிய சானக தர்ம விக்ரம இந்த சூழ்நிலையால் நோயாளி பராமரிப்பு சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை காண்டி வைத்தியசாலையில் சிறுநீரக கற்களை உடைக்கும் இயந்திரம் ஒரு வருடத்துக்கு முன்பு வாங்கப்பட்டு இன்னும் பயன்படுத்தப்படவில்லை என்று சானக தர்ம விக்ரம மேலும் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பவற்றுடன் அரசியல் ரீதியிலான கூட்டு பயணம் கிடையாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஒருமித்த கொள்கையுடைய கட்சிகளாகும். அந்த தரப்புகள் இணைவது பிரச்சினை இல்லை, அதனை வரவேற்கின்றோம். ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கொள்கை தனித்துவமானது. ஒற்றையாட்சி, தேசிய பொருளாதாரம் என்பவற்றை மையப்படுத்தியது. எனவே மேற்படி தரப்புகளுடன் அரசியல் ரீதியில் எமக்கு கூட்டு கிடையாது. ஆனால் ஜனநாயகம் மற்றும் எதேச்சதிகாரத்துக்கு எதிரணியாக ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய இடங்களில் ஒன்றிணைவோம். மாறாக அரசியல் ரீதியில் கூட்டு கிடையாது என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போர்க்களத்திலிருந்து தப்பியோடாமல் இறுதி வேட்டு வரை போராடி உயிர் நீத்தமைக்காக விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மீது எனக்கு தனி மரியாதை உண்டு. இவ்வாறு முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், பிரபாகரன் நமது எதிரணியாக இருந்தாலும் தப்பியோடாமல் இறுதி வரை சமரிட்டார். அதற்கு கௌரவத்தை அவருக்கு நான் வழங்கி வருகின்றேன். போர்க்களத்திலிருந்து தப்பியோடாமல் இறுதி வேட்டு வரை பிரபாகரன் போரிட்டார். எனவே இந்த விடயத்துக்காக முன்னாள் இராணுவ தளபதி என்ற அடிப்படையில் பிரபாகரன் மீது எனக்கு எப்போதும் தனியான மரியாதை உள்ளது என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பஸ் லலித் என்றழைக்கப்படும் பாதாள உலக குழு உறுப்பினரான லலித் கன்னகரா துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட ஏராளமான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ள பல நாடுகளைச் சேர்ந்த இராணுவ அதிகாரிகள் குழு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தனர். இலங்கை இராணுவம் மற்றும் கடற்படையினருடன் இலங்கையின் பல பாகங்களுக்கும் சென்று வரும் முப்பது பேர் அடங்கிய குறித்த குழுவினர் இன்றைய தினம் யாழ் பொது நூலகத்தை பார்வையிட்டனர். நூலகத்துக்கு வந்த குழுவினரை நூலகர் மற்றும் நூலக உத்தியோகத்தர்கள் வரவேற்று நூலகம் தொடர்பில் விளக்கமளித்தனர். இதனைத் தொடர்ந்து குறித்த குழுவினர் யாழ்ப்பாண கரையோர கிராமங்கள் சிலவற்றுக்கு நேரில் சென்றதோடு நாளைய தினம் புதன்கிழமை குறித்த குழுவினர் நெடுந்தீவுக்கு செல்ல உள்ளனர்.